Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. அஸ்வின் அலுவலகம் முழுவதும் ரிதன்யாவை தேடிவிட்டான். எங்கேயும் அவள் இல்லை. எங்கே சென்றாள் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டு தன் உணவை எடுத்துக்கொண்டு எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடும் இடத்திற்கு வந்தான். அஸ்வின், what happen? வா சாப்பிடலாம் என்றாள் யாமினி. சாருக்கு அவரோட உடன்பிறவா சகோதரி இல்லாம சாப்பிட பிடிக்கல போல என்றான் இந்தர் கிண்டலாக. எல்லோரும் சிரித்தனர். அவனை முறைத்துவிட்டு ஓரிடத்தில் அமர்ந்தான். ரிதி எங்க என்று இந்தரிடம் கேட்டாள் யாமினி. ஏனெனில் இப்பொழுது இந்தரும் ரிதன்யாவும் தான் ஒரே ப்ராஜெக்டில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அதானே, இத்தனை நாள் வேற வேற டைமுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் டைம் கிடைச்சிருக்கு. இப்போ எங்க போனா அவ என்று கேட்டான் கபிலன். டேய், அவ அவங்க மாமா கூட சாப்பிட போறேன்னு வீட்டுக்கு போயிட்டா. ஓ என்றனர் எல்லோரும் கோரசாக. ஏண்டா இதுக்காக பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் வருவாளா என்றான் கபிலன். இல்லடா, மாமா தான் வந்து கூட்டிகிட்டு போனாரு. ஓஹோ, ஏன் அஸ்வின் நீ போகலையா என்று கேட்டாள் ஒரு பெண். சி, அவங்க நியூலி மேரிட் சோ போறாங்க, இவன் எதுக்கு கூட போக போறான் என்றான் ஒருவன். கரெக்டுடா, அதனால தான் ரீதி கேட்டப்ப நான் வரல, நீ போயிட்டு வான்னு இவ சொல்லிட்டானாம் என்றான் இந்தர். திகைத்தான் அஸ்வின். அவ எப்போ என்கிட்ட கேட்டா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். ஏன் ரிதி இப்படி பண்ணா? என்கிட்ட கேட்காமலேயே ஏன் இப்படி ஒரு பொய் சொன்னா? ஏன் என்கிட்ட கேட்டா நானும் வருவேன்னு சொல்லவா போறேன்? அந்த இங்கிதம் கூட தெரியாதவனா நான்? எதுக்காக என்கிட்ட கேட்காமலேயே கேட்டதா பொய் சொன்னா? அவன் மனம் வலித்தது. ஆனாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிரித்து வைத்தான். அவன் யோசனையில் இருக்க அதற்குள் ஏதேதோ பேசி எல்லோரும் சிரித்து கொண்டு இருந்தனர். தன்னை சரிப்படுத்தி கொண்டு அவர்களோடு கலந்தான் அஸ்வின். ஆமாமா, இனிமேல் இந்த சாங் தான் அஸ்வினுக்கு டெடிகேட் பண்ணணும் என்றான் ஒருவன். எந்த பாட்டு என்றாள் ஒரு பெண். தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்த நின்றேன். அவன் பாட எல்லோரும் உரக்க சிரித்தனர். வீட்டில் எப்பவும் மாமா கூடவே இருந்து இங்கே ஆஃபீஸில் ரிதி கூடவே நகவும் சதையுமா சுற்றிக்கிட்டு இருந்தவனுக்கு இப்போ இது கரெக்டான சாங்கு தான் என்று சொல்லி யாமினி சிரித்தாள். மீண்டும் எல்லோரும் உடன் சிரித்தனர். அவன் சாப்பிடுவதை நிறுத்தி எல்லோரையும் முறைத்தான். இப்போ எதுக்குடா எங்களை முறைக்கிற என்றான் கபிலன். ரிதி வர்றதுக்கு முன்னாடி எல்லா எல்லாம் யார் கூட சுற்றிக்கிட்டு இருந்தேன்? உங்கள் எல்லார் கூடவும் தானே. ஏன் இப்போ நீங்கள் யாரும் என் கூட இருக்க மாட்டீங்களா என்ன? சும்மா ஏதாச்சும் பேசணும்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க தான் கிண்டல் பண்ணுறாங்கன்னா நீயுமாடா என்றான் கபிலனிடம். நாம் ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸுன்னு மறந்து போச்சா? மாமா ரிதி ரெண்டு பேருமே சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து முதல்ல சந்தோஷப்பட போறவன் நான் தான். எல்லாரும் ஒழுங்கா சாப்பிட்ற வேலையை பாருங்க என்று அதட்டி விட்டு சாப்பிடுவதை தொடர்ந்தான்.
அதன் பிறகு எல்லோரும் வேறு விஷயங்களை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். வெளியே சிரித்தபடி தன்னை காட்டிக்கொண்டாலும் மனதிற்குள் வேதனையில் புழுங்கினான் அஸ்வின். அதன் பிறகும் நாட்கள் அதே போக்கில் நகர்ந்தன. ரிதன்யாவிற்கும் தனக்கும் இடையில் பெரிய திரை ஒன்று விழுந்ததைப் போல் உணர்ந்தான் அஸ்வின். அன்று அவன் நண்பன் பாடியதைப் போல் தான் தனிமையில் தள்ளப்பட்டிருக்கிறோமோ என்ற சந்தேகம் அவனுக்கு தோன்றியது. பெரும்பாலும் கோபி இல்லாத நேரங்களில் ரிதன்யா வீட்டில் இருப்பதில்லை. எங்கே செல்கிறாள் என்றும் அவனுக்கு தெரியவில்லை. வரும்போது கோபியுடனேயே திரும்புவாள். அதனால் அவர்கள் இருவருக்கும் தனிமை கொடுத்து ஒதுங்கிக் கொள்வான் அஸ்வின். ரிதன்யா இல்லாத நேரங்களில் கோபி அவனோடு பழகும்போது எந்த மாற்றத்தையும் அவன் காணவில்லை. எப்போதும் போலவே இருந்தான். ஆனால் அப்படி அவள் இல்லாமல் கோபி அவனோடு இருக்கும் நேரம் மிகவும் குறைந்து விட்டிருந்தது. மூன்று பேரும் சேர்ந்து சிரித்து சந்தோஷமாக இருந்தே பல நாட்கள் ஆகிவிட்டது என்று அவனுக்கு புரிந்தது. இது இப்படியேதான் தொடருமா? இதனை எப்படி சரி செய்வது என்று புரியாமல் யோசனையோடு வீட்டில் அன்றைய வேலைகளை செய்து கொண்டு இருந்தான். எப்போதும் போல் தன் துணிகளை இஸ்திரி செய்து கொண்டிருந்தவன் அது முடிந்ததும் ஏதோ தோன்ற அங்கே இருந்த ரிதன்யாவின் உடைகளையும் எடுத்து இஸ்திரி செய்ய தொடங்கினான். இரண்டு சல்வார்களை இஸ்திரி செய்து முடித்தவன் அடுத்து ஒரு புடவை இருக்க அதையும் இஸ்திரி செய்தான். புடவை முடிந்தவுடன் பிளவுஸ் எடுத்து அதனை இஸ்திரி செய்ய போக சரியாக அப்பொழுது வீட்டிற்குள் வந்த ரிதன்யா வேகமாக வந்து அதனை இழுத்தாள். ஏ ரிதி, என்ன பண்ற? பிளவுஸ் கசங்கி இருக்கு, அப்படியே போடுவியா? அயன் பண்ணி போட்டாதான் நல்லா இருக்கும். அது எனக்கும் தெரியும், நீ ஏன் இதையெல்லாம் பண்ற என்றாள் கோபமாக. என்னோடது அயன் பண்ண, அப்படியே உன்னதும் சேர்த்தும் பண்ணேன். அதுக்கு சாரியை மட்டும் அயன் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு இதெல்லாம் எடுக்கிற என்றாள் கோபமாக. இதுல என்னடி இருக்கு? நீ என்னை ரொம்ப எம்பாரஸ் பண்ற அஸ்வின். அவளுடைய அஸ்வின் என்ற அழைப்பிலும் அவள் கூறிய வார்த்தைகளிலும் கோபம் கொண்டவன், போதும் ரிதி, ரொம்ப பண்ணாத, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துற. என்னோட அக்கா தங்கச்சியோட தான் இருந்தா நான் செய்ய மாட்டேனா என்றான் அவனும் கோபமாக. இத்தனை நாள் சேர்த்து வைத்திருந்த கோபம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இப்பொழுது மனதில் கனன்று கொண்டிருந்தது. பேச்சுக்கு எல்லாத்தையும் சொல்லலாம், ஆனாலும் நீ ஒரு ஆம்பளை தானே, அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும் என்றாள் குரலை உயர்த்தி. ரொம்ப பேசுற ரிதி என்றவனின் குரலும் இப்பொழுது உயர்ந்தது. நீ காசு கொடுத்து வெளியே அயன் பண்ண கொடுத்திருக்கே, அவன் மட்டும் என்ன பொம்பளையா? அவன் அயன் பண்றப்போ எல்லாம் உனக்கு எம்பாரசிங்கா இருக்காதா என்றான் காட்டமாக. இதை பாரு, அது அவனோட தொழில், ஆனா உனக்கு அப்படி இல்லையே, தேவையில்லாத விஷயங்களை செய்யறப்போ அப்படிதான் யோசிக்க தோணுது. What do you mean? நீ என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துற, என்னை என்ன எவ்வளவு கேவலமானவன் நினைச்சியா? அவள் பதில் சொல்லாமல் நகர அவள் கையை பிடித்து இழுத்து நிறுத்தினான் அஸ்வின். இன்னைக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என்னவோ உங்க தனிமையை நான் கெடுக்கிற மாதிரி என்ன தள்ளி தள்ளி வைக்கிற. நீ சொல்லலைனாலும் எனக்கு என்னோட லிமிட் தெரியும். அவன் சொன்னதும் இதழ் வளைத்து ஏளனமாக சிரித்தாள். இப்போ எதுக்கு இப்படி சிரிக்கிற? கோபத்தின் உச்சியில் இருந்தான் அஸ்வின். அப்படி தெரிஞ்சவன் தான் அன்னைக்கு அப்படி அசிங்கமா பேசினியா என்றாள் அவனை குற்றம் குற்றம் சாட்டும் பார்வையோடு.
ஏய், அதுதான் நான் தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன்ல, அதுக்கப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை? இப்படி எதுக்கு என்ன தேர்ட் ரேட் ரோக் மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. நான் என்ன உங்க பெட்ரூம்குள்ளேயா வந்து எட்டி பார்க்குறேன்? அவன் கோபத்தின் உச்சியில் கத்த அவளோ மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். யாருக்கு தெரியும்? அதை கேட்டவன் ரிதி என்று கத்தி அவளை அடிக்க கையை ஓங்கினான். அவன் கை அவள் கன்னத்தை தொடும் முன் கோபியின் கை அதை பற்றி இருந்தது. என்ன பண்ற அச்சு என்றான் கோபமாக. நீங்க விடுங்க மாமா, அவ என்ன பேசுறா தெரியுமா? டேய், அவ என்ன வேணும்னாலும் பேசட்டும், அதுக்காக அடிக்க கை ஓங்குவியா என்றான் சற்று உயர்ந்த குரலில். மாமா, விஷயம் தெரியாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. வாய் இருந்தா என்ன வேணும்னாலும் பேசுவாளா இவ? இவள என்று கோபத்தில் கோபியை தாண்டி அவளிடம் செல்ல முயற்சிக்க சட்டென்று அவன் மார்பில் கையை வைத்து பின்னே தள்ளினான் கோபி. அதில் தடுமாறி நின்றவன் மாமா என்று கத்தினான். போதும் அச்சு, நிறுத்து. அதை உங்க பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு பேசிட்டு ஒண்ணுமே தெரியாத பச்சை மண்ணு மாதிரி எப்படி நிக்கிறா பாருங்க. நீங்களும் அவளுக்காக என்கிட்ட கோபப்படுறீங்கல்ல? ஆமாண்டா, நான் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா அவ என்னோட பொண்டாட்டி. இருக்கட்டும் மாமா, உங்க பொண்டாட்டியை இடுப்புல கூட தூக்கி வச்சுக்கோங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனா அவ என்ன பேசுனான்னு கேளுங்க, அப்போ உங்களுக்கே தெரியும். தேவையில்லை, என்னோட ரிதி எப்பவும் தப்பா பேச மாட்டா. அப்படியே பேசியிருந்தாலும் நான் அவளை எதுவும் கேட்க மாட்டேன். ஏன்னா நீ எந்த தப்பும் பண்ணாம அவ அப்படி பேசியிருக்க மாட்டா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அப்போ என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதில்ல? கோபமாக கத்தினான் அஸ்வின். போதும் அச்சு, இதோட நிறுத்திக்கோ, இதுக்கு மேலே எதுவும் பேசாத என்றான் கோபி. அவன் கூறியதில் கோபம் வந்த ரிதன்யாவை பார்க்க அவளோ ஏளனமாக புன்னகைத்தாள். அதை கண்டு, என்ன என்னையும் மாமாவையும் பிரிக்க பிளான் பண்றியா என்றவாறே மீண்டும் அவளை நெருங்கினான். அதில் கோபம் கொண்ட கோபி அவனை தடுத்து அவன் கன்னத்தில் அறைந்து விட்டான். தன் கன்னத்தில் கை வைத்து அதிர்ச்சியாக கோபியை பார்த்தான் அஸ்வின். சுட்டு விரலை நீட்டி அவனை எச்சரிக்கும் தொனியில் கூறினான் கோபி. ரொம்ப பண்ற நீ, உனக்கு அவளை அடிக்க என்ன உரிமை இருக்கு? மாமா என்றான் உடைந்த குரலில். என்னடா மாமா, அவ என்னோட ஒய்ஃப், என்னோட உயிர். அப்படி இல்லைன்னாலும் அவ என்னோட ரத்தம். ஆனா நீ யாரு எனக்கு? நீ மாமான்னு கூப்பிடுறதை தவிர உனக்கும் எனக்கும் என்ன இருக்கு? இந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டுச்சாம், அது அந்த கதையா? இல்ல ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச கதையான்னு தெரியல என்று விட்டு கோபமாக வீட்டை விட்டு சென்று விட்டான் கோபி. அவன் வார்த்தைகளில் திகைத்து போய் நின்றான் அஸ்வின். அவன் கண்கள் கலங்கி நீரை பொழிய தயாராகின. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.